ஒரே ஆண்டில் 17.3% கூடுதல் பயணிகளை கையாண்டதன் மூலம் நாட்டிலேயே வேகமாக வளர்ந்து வரும் விமான நிலையமாக ஐதராபாத் விமான நிலையம் மாறியுள்ளது. அதே நேரத்தில் சென்னை விமான நிலையத்திற்கு முந்தைய ஆண்டை விட 12 லட்சம் உள்நாட்டு விமான பயணிகள் கூடுதலாக வந்து சென்றுள்ளனர்.
2024 ஏப்ரல் முதல் 2025 மார்ச் வரையிலான காலத்தில் நாடு முழுவதும் உள்ள விமான நிலையங்களின் செயல்பாடுகள் பற்றிய புள்ளி விவரங்களை விமான போக்குவரத்து ஆணையம் வெளியிட்டுள்ளது. அதன்படி நாட்டிலேயே அதிக பயணிகள் வந்து செல்லும் விமான நிலையமாக டெல்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம் நீடிக்கிறது. மும்பை விமான நிலையம் தொடர்ந்து இரண்டாவது இடத்தில் உள்ளது. கடந்த நிதியாண்டில் மட்டும் உள்நாட்டு விமான பயணிகள் வருகையில் 17.3% வளர்ச்சி கண்டுள்ள ஹைதராபாத் விமான நிலையம் நாட்டிலேயே வேகமாக வளரும் விமான நிலையமாக உருவெடுத்துள்ளது. கொல்கத்தா இரண்டாவது இடத்திலும் பெங்களூரு மூன்றாவது இடத்திலும் உள்ள நிலையில் சென்னை 8% வளர்ச்சியுடன் நான்காம் இடம் பிடித்துள்ளது. சர்வதேச விமான பயணிகள் எண்ணிக்கையை பொறுத்தவரை பெங்களூரு விமான நிலையம் 25% வளர்ச்சியுடன் முதலிடத்தில் உள்ள நிலையில் 12.3% வளர்ச்சி பெற்றுள்ள ஹைதராபாத் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. டெல்லி 10% வளர்ச்சியுடன் மூன்றாவது இடத்திலும் மும்பை 8.9% வளர்ச்சியுடன் நான்காவது இடத்திலும் உள்ளது. அதே நேரத்தில் சர்வதேச விமான பயணிகள் எண்ணிக்கையில் கொல்கத்தா விமான நிலையம் 4% சரிவை சந்தித்துள்ள நிலையில் சென்னை விமான நிலையம் 0.4% லேசான சரிவை கண்டுள்ளது. பெருநகரங்கள் அல்லாத பிற நகரங்களில் உள்ள விமான நிலையங்களுக்கான பயணிகள் வருகையும் கணிசமாக அதிகரித்துள்ளது. குறிப்பாக ஜிரோ, ரூர்கேலா, சையூ, தியோகர் மற்றும் குலு விமான நிலையங்களில் பயணிகள் வருகை 50% மேல் அதிகரித்துள்ளது. தமிழ்நாட்டில் கோவை, மத்திய பிரதேசத்தின் போபால் உள்ளிட்ட மேலும் 9 விமான நிலையங்களிலும் பயணிகள் வருகை சராசரியை விட அதிகரித்துள்ளது. இவற்றின் காரணமாக ஒட்டுமொத்த விமான பயணிகள் எண்ணிக்கையில் 70% 10 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த 6 பெருநகர விமான நிலையங்களின் பங்கு தற்போது 57.8% குறைந்துள்ளது. இந்த ஆண்டிலேயே நவி மும்பை மற்றும் நொய்டா விமான நிலையங்கள் செயல்பாட்டுக்கு வர உள்ளதால் டெல்லி மற்றும் மும்பை விமான நிலையங்களின் ஆதிக்கம் சற்று குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.